கோவில் மாநகரா தூங்கா நகராக இருந்த மதுரை கொலைகார நகரமாக மாறிவிட்ட அச்சத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். இதை தட்டி கேட்காத மு க ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என உசிலம்பட்டியில் முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேட்டியளித்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருமாத்தூரில் அதிமுக சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக துண்டு பிரசுரங்களை வழங்கும் விழா முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார், மதுரை மாவட்டத்தில் சமூக விரோத செயல்கள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. கடந்த இரு வாரத்தில் மட்டும் பதினோரு கொலைகள் நடந்துள்ளது. இதை போலீசார் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய நிலை உள்ளது. அரசியல் காரணங்களுக்காகவும் நகைக்காகவும் கொலைகள் நடக்கின்றது. கொலை, கொள்ளை, நகை, பணப்பறிப்பு உள்ளிட்ட சமூக விரோத செயல்களை பெரும்பாலும் இளைய சமுதாயத்தினரை குறிவைத்து அவர்களை கூலிப்படையாக செயல்பட வைக்கின்றனர். கோவில் மாநகராக இருந்த மதுரையில் அண்மை காலமாக சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் அவர்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது என்பது மிகவும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பணத்திற்காக கடத்தல் சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் அடிக்கடி அரங்கேறி வருவதால் மக்கள் வெளியே வருவதற்கே அச்சத்தோடு இருக்கின்றார்கள். மதுரை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த இரண்டு வாரத்தில் பதினோரு கொலைகள் நடந்துள்ளது. ஜூலை மூன்றாம் தேதி முதல் நேற்று வரை பதினோரு கொலைகள். தனியாக செல்பவர்களிடம் நகை பறிப்பு, குழந்தைகளை கடத்துவது என தொடர்கின்றது. தூங்கா நகரான இந்த மதுரை மாநகரம் இன்று கொலை நகராக மாறிவிட்ட அச்சத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். இதை தட்டி தட்டி கேட்க துப்பில்லாத மு க ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என மக்கள் இயக்கமா நடத்தி வருகின்றோம் என பேட்டியளித்தார். இதில் தேமுதிக பொதுக்குழு உறுப்பினர் கருமாத்தூர் பாண்டி, செல்லம்பட்டி ஒன்றிய செயலாளர் ராஜா, முன்னாள் எம்எல்ஏ ஐ மகேந்திரன், மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் துரை தனராஜ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் மகேந்திர பாண்டி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ரகு, முன்னாள் எம்எல்ஏ தவசி, உசிலம்பட்டி நகர செயலாளர் பூமா ராஜா மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா சமூக விரோத செயல்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த ரெண்டு வாரத்தில் மட்டும் பதினோரு கொலைகள் நடந்திருக்கிறது. இதை போலீசார் இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டிய நிலையிலே இன்றைக்கு அரசியல் காரணங்களுக்கான கொலைகள், நகை பணத்திற்கான கொலைகள் இவையெல்லாம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. கொலை, கொள்ளை, நகை, பணம் பறிப்பு உள்ளிட்ட சமூக விரோத செயல்கள் பெரும்பாலும் இந்த இளைய வயதுடைய பதினேழு வயதுடையவர்களையே குறிவைத்து அவர்களை சமூக விரோத செயல்களிலே கூலிப்படைகளாக செயல்பட வைக்கின்றார்கள்.
ஆகவே தமிழகத்திலே கோயில் மாநகரமாக இருந்த மதுரையிலே அண்மை காலமாக சமூக விரோதிகளுடைய கூடாரமாக அவருடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது என்பது மிகவும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, கவலையை அதிகரித்திருக்கிறது. பணத்துக்காக கடத்தல் சம்பவங்கள், குறிப்பாக கொலை சம்பவங்கள் அடிக்கடி அரங்கேறி வருவதால் மக்கள் வெளியே நடமாடுவதற்கே அச்சத்தோடு இருக்கின்றார்கள். மதுரை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலே கடந்த இரண்டு வாரங்களிலே பதினோரு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. ஜூலை மாதம் மூன்றாம் தேதி செக்கானூரணி திருமங்கலம் தொகுதி கொ சொக்கநாதபுரத்திலே பவுன்ராஜ் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். மறுநாள் அப்பன் திருப்பதியிலே ரவுடி முருகானந்தம் என்பவர் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்படுகிறார். ஜூலை ஒன்பதாம் தேதி சிலைமானிலே உள்ள தோட்டத்திலே ஒரு பெண் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டு இறந்து கிடக்கிறார். அதே நாளிலே திருமங்கலம் அருகே வாகைக்குளத்திலே தனியாக வசித்து வந்த காசம்மாள் அவர்கள் எழுபது வயது மூதாட்டி கொலை செய்யப்பட்டு அறுபத்தைந்து பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, அது திருடி செல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் தேதி மேலூர் அருகே கொட்டாம்பட்டியை அடுத்துள்ள கச்சராயன்பட்டி பகுதியிலே நகைக்காக வயதான தம்பதி அழகு அவரது மனைவி பாப்பம்மாளும் கொலை செய்யப்படுகின்றார்கள். பதினோராம் தேதி மாட்டுத்தாவணி பகுதியிலே உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரி திறப்பு விழா அன்று முன்னாள் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி கலந்து கொள்கிற அந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிற போதே முத்துலட்சுமி என்ற பெண் ஊழியர் நகைக்காக கொலை செய்யப்படுகின்றார். பதிமூன்றாம் தேதி கீழையூர் மீனாட்சிபுரத்திலே லட்சுமணன் என்பவரும், பதினாலாம் தேதி மேல அனுப்பானடியிலே கார்த்திக் என்பவரும் கொலை செய்யப்படுகிறார்கள். மூன்று தினங்களுக்குள்ளாக அந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியம் முன்விரோதம் காரணமாக நடைபயிற்சியின் போது வெட்டி கொலை செய்யப்படுகின்றார்கள். இது மட்டுமின்றி தனியாக செல்பவர்களுக்கு தனியாக செல்பவருக்கே குறிவைத்து இன்றைக்கு நகை பணம் பறிப்பது, பணத்துக்காக பள்ளி மாணவர் கடத்தல், பாலியல் தொல்லை உள்ளிட்டவை தொடர் இன்றைக்கு தொடர் நிகழ்வாக தினந்தோறும் நடைபெற்று கொண்டிருப்பது இன்றைக்கு வேதனையின் உச்சமாக இருக்கிறது. ஆகவே மதுரை மாவட்டத்தில் மர்ம கும்பல் தனியாக வசிக்கும் முதியோர்களை நோட்டமிட்டு அவர்களை கொலை செய்து நகை பணத்தை தேடிச் செல்ல வருகிறது. ஆகவே ரெண்டு வாரத்திலே பதினோரு கொலைகளை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். தமிழகம் இன்றைக்கு தூங்கா நகரமான இந்த கோயில் மாநகரம் இன்றைக்கு கொலை நகரமாக மாறிவிட்ட வேதனையிலே த மதுரை மாவட்டம் மதுரை மாவட்ட மக்கள் அச்சத்திலே உறைந்து போயிருக்கின்றார்கள். இதை தட்டி கேட்க துப்பில்லாத முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இதை ஒரு மக்கள் இயக்கமாக, போதைப்பொருள் ஒழிப்பு எதிர்ப்பு போராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே போர் முழக்கமிட்டு இதை மக்கள் இயக்கமாக நடத்தி வருகிறோம். நன்றி, வணக்கம்.